வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள்.
ம்.
அம்மன் கோயிலுக்கு போகிறார்கள் போங்க.
<laughs>
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, தை இருபத்தொம்பதாம் நாள், தை முடிய போகுது இல்லையே.
ம். ம்.
இன்றைக்கு தைப்பூசம், தைப்பூசத்து சிறப்பான ஒரு நாள்.
ம்.
சரியோ? இந்த தைப்பூசத்துக்கு முந்தியண்டா முத்தத்தில் மெழுகி, சாணியால் மெழுகி கும்பம் வச்சு, சரியோ, கும்பம் வச்சு எல்லாரும் புது எடுப்பினோம், புது நெல் அரிசி எடுத்து சாப்பிட்றது இன்றைக்கு தான்.
ம். ம். ஆ.
ஓ அப்போ எங்கட ஐயா அப்போ இன்றைக்கு தான் வெள்ளை வேசியிலெல்லாம் பிரித்து அந்த வெள்ளச்சீலையில் போய் நெல்லை வெட்டி அந்த வெள்ளச்சீலையில் வச்சு எல்லாம் சுற்றி சைக்கிளில் இவ்வளோ தேசத்துலேருந்து சைக்கிள் ஓடுவணும்.
ம்.
அந்த வந்து முத்தத்தில் வச்சு பேந்து பொங்கி அந்த நெல்லில் கொஞ்சத்தை எடுத்து அந்த அரிசிகளுக்கு போட்டு பழைய அரிசிக்கு போட்டு சேர்த்து தான் பொங்குறோம்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ புத்தரிசி கலப்போம் இன்றைக்கு.
பொங்குறது.
இப்போ இன்றைக்கு சாப்பிடாட்டி இப்போ இந்த நாள் பார்த்து சாப்பிடணும்னு சொல்லுவேன் புத்தரிசி.
ஆ, ஆ.
இப்போ எல்லாம் எங்கே பார்க்குறீங்க? இப்போ ஆ இப்போ வசுமாவும் வசுமாவும் பஞ்சா என்னடா இப்போ பேருவளெல்லாம் சொம்பா சொம்பா ம் வாசுமதி போசுமதி எல்லா மதியும் உப்பான கிடக்கு.
<laughs> பாசுமதி, பாசுமதி.
அப்போ முந்தி மொருங்கன் கட்டை மொட்டை கருப்பன் எக்ஸ்போர் முந்நூற்றி அறுபத்தஞ்சி அப்படித்தான்.
பார்த்தீங்களா?
அதுகளெல்லாம் மூன்றரை நாலு மாதம் விளையும். இப்போ எல்லாம் ரெண்டு மாதத்தில் நீங்கள் விளைச்சி போட்டு தின்னுட்டு போய் அந்த வெத்தம் பெருத்தம் நேருது.
மருந்துகளும் <laughs>
அப்படித்தான் வருது. அப்போ கொண்டு வந்து பொங்கி புது சாப்பிட்றது. அப்படி ஒரு விசேஷமான நாள்.
ஆ.
ஆனால் இன்றைக்கு வலம்புரி ஆசிரியர் அதை பற்றி போட்டார்.
ம்.
ஒருக்க பார்ப்போம் தைப்பூசத்தை பற்றி என்னண்டு இவர் நான் யோசனை போடுவார் ஒன்று இல்லை பற்றி அவர் போடவே இல்லை. அவர் மறந்து போனார். இந்த இதால இதால இந்த விகார பிரச்சனையார மறந்து போனார் போலாங்கிறாக்கு பற்றி நான் எங்கேயும் போடுவாரண்டு பார்த்து கொண்டு வந்தேன்.
ம். ம்.
அன்றைக்கு யோசிப்போம்ண்டு போட இல்லை.
ம். ம்.
ம் சரி, அதை பற்றி என் போட்டால் வாதிக்கலாம் மக்களுக்கு பார்த்தேன், போட இல்லை நான். சரி, தைப்பூசம்ன்றது ஒரு சிறப்பான நாள். சரியோ, அது ஒரு புனிதமான இன்றைக்கு சோக்கா இருக்கும் வடிவா.
ம்.
ம் சரி, நாங்கள் பேப்பருக்கு வருவோம். என்ன தையிட்டியில் இன்று மாபெரும் போராட்டம்,
ம். அண்டே போராட்டம் நடத்த போறாங்க.
பல்வேறு தரப்புகள் ஆதரவு.
ம்.
இது எனக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல.
ம்.
எனக்கு
என்னத்துக்கு போராட்டமா?
கோயில் அந்தங்க அந்த இந்த வடிவான கோயில் உண்டு, மதஸ்தானத்தை இடிக்கிறேன்டா இடிப்பாங்களடா, நடக்கிற காரியமே இடிச்சு.
உடைக்கட்டாமண்டா? ம். ம்.
சரி, இடிக்கிறாங்க இருக்கிற இல்லையே இந்த நாட்டில்.
ஆ இல்ல, இது ஏதோ சு கூட உள்ள காணியை அம்மிக்கு மீட்கிறதுக்காக.
ஓ, இது தலையங்கம் அப்படிதான் கிடக்கு. இது பரவாயில்லை, இந்த தலையங்கம் தான்.
ம். ம்.
அதைத்தான் நீ பார்த்துட்டேன். நான் அந்த தலையங்கம் சொல் யோசிச்சேன்னா ஆசிரியர் தான் இப்படி போடுறாரோ தெரியாது.
ம்.
தையிட்டில் என்று மாபெரும் போட்டம், பல்வேறு தரப்புகள் ஆதரவு, தையிட்டில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள விகாரியை சூழ உள்ள காணியை.
காணி.
அப்போ சட்டவிரோதமாக தான் அமைஞ்சிருக்கு விகாரி என்று போட்டிருக்கு.
ம்.
விகாரியை சுற்றி காணிகளை அது காணி கையளிக்கிறேன்டான். அப்போ அன்றைக்கு புத்தபிக்கு சொன்னாண்டும் டாக்டர் சொன்னவர்.
உடைக்கிறன்றது எனக்கு என்ன மாதிரி மு முறுகல் முறுகல் நிலைகள்ல தோற்றுவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்ன?
எனக்கும் அது சும்மா ஓ தண்ணியிலையும் கோயில்லையும் மதங்கள்லையும் தான் துவங்குறது சண்டைகள்.
ம்.
மாவிலாறுலேயும் தண்ணி பிரச்சனை தான் சண்டை துவங்கினது. இது மாதிரி இந்த சண்டைகளை துவக்கி உயிரோட போக்காட்டக்கூடாது.
ம்.
நாங்கள் பட்டு துவஞ்சேன்னு சும்மா மதக்கலவரம் இனக்கலவரங்களை உண்டாக்கி எந்த பிரச்சனைகளை உண்டாகக்கூடாது.
ம். ம். ம்.
சும்மா ஆறுதலாக பேச்சுவார்த்தையை அப்படி இப்படியும் கதைச்சி எதுவும் செய்யலாமே ஒழிய இல்லையே வில்லங்கங்களை கொண்டு வந்துட்டு வந்து என்னண்டு எனக்கு நாங்கள் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு அரசியல் பலமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம். ம். <laughs>
ஏதோ இந்த கோ கோவில் என்ற ஒன்று ஒரு கோவில், அவ்வளோதான் அவ்வளோதான் எங்கண்ட கருத்து.
ஆ.
கொழும்பில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி. ம்
எங்கேயும் விடுற மாரி இல்ல.
ஒன்றும் படுற மாதிரி இல்லை.
ம்.
துப்பாக்கிகள் எல்லாம் அங்கங்கே காணா போகுது, களவெடுக்கிறாங்க உலகு.
ம்.
எங்கள்கிட்ட மட்டும் தருவாங்களோ,
<laughs> பாதுகாப்புக்கு.
எங்களுக்கும் பாதுகாப்பு கண்டு. தருமபுரத்தில் கசிப்புடன் நால்வர் கைது. இது அடுத்த ஆக்கள். இது திருந்துற வாய்ப்பு இல்லையேன்னு
கசிப்பு வந்து யாழ்ப்பாணத்தில க பிரச்சனையா இருக்குது. அங்கால பக்கம் பிரச்சனையா இருக்குது.
திருந்தாங்க திருந்தாங்க திருந்துற வாய்ப்பு இல்லை. மக்களின் தீர்மானமே எமது அரசின் தீர்மானம். தையிட்டி விவகாரம் தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் நேற்று இங்கே எங்களோட மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவற்ற தலைமையில் இந்த சைனாக்காரர் இருக்கல்லோ அவை கொஞ்சம் சாமான்கள் கொடுத்தவையா.
ஆ.
சரி, ஓ அதுக்கு இவர் வந்திருக்கிறார்.
ஆ.
யார்? எங் அமைச்சர் வந்திருக்கிறார்.
அமைச்சர். புத்தசாசன அமைச்சர். ஆ, ஆ.
ஓ அமைச்சர் வார் இல்லை இல்லை புதிதான இல்லை சந்திரசேகர் அமைச்சர்.
அப்ப? சந்திரசேன ஐயா வந்திருக்கு.
ஓ சந்திரசேகர் அமைச்சர் வேறு.
ஆ.
அந்த இடத்த எங்களை ஆக்கள் விட்டாங்களே, எங்களை ஆக்கள் பிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
பிடிச்சி ஆக்களை பிடிச்சி என்ன எதிர்ட்டாங்கன்னா தையிட்டியை பற்றி கேட்டுக்கிறாங்க.
ம்.
அப்போ சீன அரசாங்கத்தை உதவி பொருட்கள் கையளிக்க தானே அவர் வந்தவர்.
ம்.
சரி, என்ன இதை கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லி போட்டு போனார். அவர் என்னென்னு சொல்கிறார், அவரும் அதைத்தான் சொல்கிறார்.
ம்.
ம தையிட்டி மக்கள் மக்கள்கிட்ட விருப்பத்தை முதல் அறிவோம், மக்கள்கிட்ட விருப்பம் தான் எங்கள்கிட்ட விருப்பம்.
ம். <laughs> அப்படி.
சரியோ அப்படி சொல்லிக்கிறார். அப்போ மக்கள் என்ன சொல்லணும், மக்களோட கதைச்சி கதைச்சி செய்வோம். வில்லங்கத்துக்கு இனவாதம் மதவாதத்தை உருவாக்கக்கூடாது, அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் என்று அவர் போட்டு விடுறார்.
இந்த போட்டுக்கிறேன்.
ஓ அவர் போட்டு விடுறார். அப்போ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரன் மீண்டும் இனவாத மதவாதம் தலை தூக்குவதற்கு இடமளிக்க போவதில்லை என்றும் குறிப்பிட்டார்.
ம்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை சீன அரசாங்கத்தின் உதவிப் பொருட்களை கையளிக்க நிகழ்வில் பங்கெடுத்திருந்த அவர் அதன் பின்னர் தையிட்டி வீரை பற்றி சொன்னார். சரியோ, மக்களின் கருத்து என்னவென்பதை நாம் பார்க்க வேண்டும்.
ம்.
தையிட்டில் விகாரை கட்டப்படும் போது அது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்காதவர்கள் தற்போது அந்த பிரச்சனையை பூதாகாரமாக தூக்கி பிடிக்கிறார்.
ம்.
அது உண்மைதான்டா. கட்டை முது இவங்க சொல்லுவாங்க கட்டைக்கு எங்களுக்கு தெரியாண்டேன். அங்கே முந்தைய அந்த பிரச்சனை பாதுகாப்பு வரியமாக தான் நடந்தேன்னு.
ம். ம்.
தையிட்டி விகாரை விடயத்தினை தூக்கி பிடிப்பவர்கள் உண்மையிலே அந்த விடயத்தினை முன்னெடுக்கிறார்களா, இல்லை விரைவில் உள்ளூராட்சி தேர்தலுக்கு விளம்பரம் செய்கிறார்களா ஒரு சந்தேகம். இப்போ எல்லாருக்கும் அது ஒரு சந்தேகம் வரும், ஏன்னா தேர்தல் வருது.
ம்.
ஆனால் அந்த தேர்தலுக்காக இதெல்லாம் செய்கிறதுல ஈடுபடுற மக்கள் நினைக்கிறீங்க இப்போ எங்களை மக்கள் ஜி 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 எங்களை ஆக்கள் எல்லாம் திருந்திட்டு எங்களோட மக்கள் எல்லாம் திருந்திட்டோம்.
இப்ப பிரயோசனம் இல்ல மெனக்கெட்டு.
ஓ நல்ல அறிவாளியாக இருக்கணும். இந்த விளையாட்டுகள் காட்டக்கூடாது. சித்து விளையாட்டுகளுக்கு எல்லாம் எங்களை ஆக்கள் இடம் இல்லை, இம்மியும் இடம் இல்லை.
இடமில்ல.
சொல்லுங்க.
இம்மியும் இடமில்லை.
ஆ இம்மி நீ சொன்னேக்கா அது ஒரு அழகு.
<laughs> ம்.
ஆ அந்த சொல்லுக்கு ஒரு ஆ இம்மியும் இடமில்லை.
இம்மியும் இடமில்லை.
எங்களோட மக்கள் இந்த உதுக்கெல்லாம் பூச்சாண்டிக்கெல்லாம் உதுவளுக்கெல்லாம் கஷ்டம் கஷ்டம்.
சுசுப்பி இனி இப்போ இனி இனி வேகாது, இனி வேகாது.
மக்கள் படித்து விட்டார்கள். வேகாது, ஒத்துதற்ற பருப்பும் அவியாது.
ம்.
எங்கண்ட தண்ணியிலால் எங்கண்ட பருப்பு அவியும் இல்லையே. ஆ. தையிட்டி விகாரையை அகற்ற முடியாது.
ம்.
புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி இதெல்லாம் சரி அகற்றாம இல்லாத இடிக்காம இல்லாத ஏன் விட்டுட்டு இருங்கோ உங்களோட வாழ ரெண்டு சொல்லிப்பட்டார் அவரும்.
ம்.
சரி அகற்ற முடியாத புத்த சாசன பின்ன கட்டுன இடிக்கிறன்றடா அப்போ இவ்வளோ பிரச்சனை வரும், அதை யோசிக்கணும் இல்லையே. இப்போ எங்கண்ட ஒரு பிள்ளையார் கோயிலை இடிக்கிறன்றால் எவ்வளோ பிரச்சனை வரும். என்ன கஷ்டம் தானே.
கஷ்டம்தானே இந்த மத விடயங்கள் கொஞ்சம்.
மத மதங்கள் வந்து இந்தியாவிலே இப்படி அந்த மத பிரச்சனையெல்லாம் கூட இதுன்றது கலவரங்களை உண்டாக்குறது.
ம். கலவரங்களை கொண்டு வர்றது
சும்மா இப்போ நிம்மதியாக இருக்குது மக்கள் இல்லையே.
தங்கட தங்கட பாட்டில்.
பேருந்து ஓ வெள்ள வேணாண்டு யோசிச்சு பேர் இருக்கா.
<laughs>
தையிட்டு திஸ்ஸ விகாரை மீது தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம்.
ம்.
உதயகம்மன் உதயகம்மன் பிள்ளை இவர் அவரே இல்லை.
அங்கேயும் கும்பிட்றாங்க. எல்லாம் இனவாதத்தை வச்சு விளையாட தான் பார்க்குறாங்க.
இனி இதை வச்சு தூக்க போகிறாங்க. இனி எடை என்ன நடக்க போகுது? நாங்கள் எங்கண்ட ஆக்கள் இங்கே பிரச்சனை உண்டாக்கி அங்கத்தைய ஆக்களுக்கு எலெக்ஷனுக்கு வழி வைக்கிறாங்க. அவங்கள் தான் பிரச்சனை, அவங்கள்ட மக்கள் இந்த பிரச்சனை போட்டு தள்ளி விடுறோம் இல்லையோ.
இது பெரிய மாஸ்டர் பிளான் தான் போலக்கு பார்ப்போம்.
இது புத்தனை வச்சு இப்படி புத்தா
கிளறி விட்டு இந்த கிளறி விட்டதா இருந்த பிரச்சனையை எங்களை அடிச்சுனாயா தானே இல்லாட்டி முதல்ல பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லை முதல்ல இடிக்க வலிக்கிற அர்ச்சனா ஐயா சொன்னது இடிக்கிறதுன்றது நல்ல இல்லை.
ஆ நல்ல இல்லை. அவர் சொன்னது புறானப்பா சூடு பிடிச்சிருக்கு.
அதுதான் ஆளுநரும் அவரும் சும்மா
முதல் சும்மா இருந்தது, சும்மா இருந்த விகாரைய எங்கட ஐயா எங்கே போய் கையை வச்சாலும் பெண்டிங் தான்.
கை வச்சாலும் ஐயோ கடவுளை. ம் அவர் அவரை பற்றி கதையே இல்லை. சரியோ அதை சொல்லி போட்டு விட்டுட்டார்.
ம்.
இதுதானே பயிற்ற முடியும்.
அவ்வளோதான்.
தமிழ்நாடு ஏன் சொல்கிறார்? முதல் இடிக்கிறேன்னு சொல்கிறார்கள்.
ம்.
சிறிதரன் ஐயா சொன்னாராம் இடிக்க வேணுமெண்டு. பேருந்து அடக்கல் நான் ஐயா சொன்னாராம் இடிக்க வேணுமெண்டு. எங்கள்கிட்ட
இப்போ தையிட்டி என்ன செய்கிறேன்?
இட்டி பிரச்சனை உதய கம்மனும் சொல்லிட்டார். சரி வராது, விடமாட்டோம்னா.
ம். ம். ம்.
நாடலாவ ரீதியில் இன்று மின்வெட்டு. நேற்று மின் வெட்டணும், உனக்கு வெட்டுறோம், உங்களை எனக்கும் வெட்டணும்.
பின் இரவு வடினவங்க.
ஓ ராத்திரி வெட்டி ஒரு மணி நேரத்துக்கு இது என்னடா அரை மத்தியம் ஒரு மத்தியம் அந்த டைம் டேபிள் போட்டு விடாக்கு ஏபிசிடி ரெண்டெல்லாம் போட்டு விடாக்குது.
ஆ.
அதன்படி இந்த மின் விநியோக துன்பு பிற்பகல் மூணு முப்பது முதல் இதை ஒன்பது முப்பது வரை நடிக்குமா. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் பிரித்து பிரிச்சா.
ஆ பிரிச்சு பிரிச்சு.
ம் இனி எல்லாம் கவனம். குளவி கொட்டு வவுனியாவில் ஒன்பது பேர் காயம். குளவி கொத்து குளவி கொட்டு இப்போ பயங்கர ஜாமான் என்ன.
ம்.
தமிழ் தேசிய கட்சிகள் ம் ம் பொதுவான குறிக்கோளை முன்வைக்க வேண்டும்.
ம்.
விக்னேஸ்வரன் எம்பி, முன்னாள் எம்பி தெரிவிப்பு.
ம்.
<laughs> இவர் இதுபோல விடு என்ன இதெல்லாம் வாய்ச்சன்று.
<laughs> ம்.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் அறிவிக்க வெள்ளி விசேட பாராளுமன்ற அமர்வு.
ம்.
உள்ளூராட்சி தேர்தலை பற்றி அறிவிக்க போனோம். அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு பாராளுமன்றம் விசேடமாண்டு அமர வைக்க போயணுமா?
ம். ம்.
சரி, இந்த எதிர்வரும் பதினஞ்சாம் தேதி பிரதமர் யாழ் வருகை.
பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை பிரதமர் கருணி அமர யாழ்ப்பாண விஜயம் செய்ய உள்ளார். சுழிபுரம் சண்டிலிப்பாய் சுண்ணாமாய் இடங்களில் இடம்பெறும் மாபெரும் மக்கள் கூட்டங்களில் கலந்து கொள்ள. ஓ, அது எலெக்ஷனுக்கு தானே. கொக்குவில் ராமகிருஷ்ணா இல்ல மெய்வல்லுநர் போட்டி இன்று.
ம்.
இப்போ எல்லாம் ஒரே பள்ளிக்கூடம் வழிய இல்லை, ஒரு மோட்டார் போட்டு நிப்பாட்டு தான் மற்ற மோட்டரால சுற்றி முக்கோண தாக்குதல் எங்களுக்கு மூன்று பக்கம் கிடக்குது, மாறி மாறி போடுவாங்க.
ம். <laughs> ம்.
கரண்ட் இல்லாதாலே ம் சரி ஏதோ சுத்தட்டு. ம் இஞ்சாலே காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை நாளை முதல் ஆரம்பம்.
ம்.
அப்பா இங்க போட்டதை தான் திருப்ப போட்டுக்கிறோம்.
ம்.
தம்பி
அப்படிதான். ஆ.
காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை நாளை முதல் ஆரம்பம். அப்போ நாளைக்கு வலிக்கிறது.
ம்.
இது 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 முந்தின கதையாக தான் கிடக்கு. என்ன வலிக்கிற மாதிரி கிடக்கு, இப்போ இந்த இல்லாமல் கிடக்குது. நாளை காலை ஏழு முப்பது மணி அளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேயந்துறை வந்தடைந்து பின்னர் மீண்டும் ஒன்று முப்பது மணி அளவில் காங்கேயந்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்க நான் நாகப்பட்டினத்தை போய் அடையுமா. சரியோ? பல் இதெல்லாம் நாங்கள் போகணும் தெரியும், பாஸ்போர்ட் எடுக்கணும்.
இதெல்லாம் போகணும் முருகன். போய் கொஞ்சம் சாமான்களை எடுத்து வியாபாரம் செய்யலாம் பொழுது பார்ப்போம்.
ஓ நல்ல வியாபாரம் ரெண்டு பேரும் தூங்குவோமே.
என்ன? போங்கன்னா எல்லாம் போடாக்கு.
அப்போ சின்ன முருகனும் சின்ன ஒன்றும் அதான் பிராண்ட் அடிச்சு போட்டு பிளாங் விളിக்கிடுவோம்.
முருகனுமண்டு அதான் பிராண்ட். கொடுத்து விட்டா சரிதானே, வேண்டி பாவிக்கட்டும்.
ஆ இங்கே வேறு அடுத்த விஷயத்தை, குருநாகலில் நால்வரின் உயிரை பறித்த கோர விபத்து.
ம்.
இப்படி சிடிபி பஸ் புறவேற்று இங்கே பஸ் காணேடா முன்பக்கம் ஒன்றையும் இருபத்தெட்டு பேர் காயம். குருநாகல் தோரஜாய பகுதியில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். கதிர்வெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்தொன்று தோரஜாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று குறித்த பேருந்து மீது நின்ற பேருந்துக்கு மேலே மோதிக்கிறாங்களா. என்னடா கண்கள் நித்திர விடுறாங்களோட இவங்க. என்னடா குறித்த விபத்து ஏற்பட இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருபத்தெட்டு பேர். என்னடாப்பா அதிக வேகமாக இயக்கப்பட்டதன் காரணத்திலேயே இதுதான் பிரச்சனை. நான் நேற்று சொல்ல ஈ அறுபதுக்கு மேலே ஓடப்படக்கூடாது விடக்கூடாது உற்பத்தியெல்லாம் அறிவிக்கணும் ஜப்பானுக்கும் சைனாவுக்கு.
இல்லை, இலங்கையில் போட்டுக்கிறாங்க எழுபது தான் மேக்ஸிமம் ஸ்பீட்.
ஓ அந்த ரோட்டு வழியெல்லாம் போட்டிருக்கല്ലേ.
எழுபதுக்கு மேலே ஓட இல்லாத மக்கள்.
ம்
ஆனால்
சரி.
நூறை தாண்டினா சோதனை தான்.
அரசியலை தூ அரசியலினை தூய்மைப்படுத்த திருத்தங்கள் அவசியம். நலிந்த இவர் இப்போ இவர் இப்போ அவர் கீரை காணையில இவர் தான் இப்போ கதைக்கிறார். என்ன அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு அரசியல் அமைப்பு திருத்தங்கள் அவசியம்.
ம்.
அதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக ஊடக அமைச்சர் கதைக்கத்தானே என்னடா. சீன உயர்மட்ட குழு இலங்கைக்கு விஜயம் நேற்று கொண்டு வந்துருந்தது, இன்றைக்கும் வருது.
ம்.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் கின் அமைச்சரவை முக்கிய உறுப்பினரான பாஞ்சு சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளும் பணியில் ஈடுபட்டேன்.
ம்.
நேற்று நான் பார்த்தேன் அந்த ச சீனாக்காரரை. அவங்க வந்தாங்களா, அதில் நின்றாங்களா. அப்போ அவங்க எங்களை ஆக்களோட கதைக்க இங்கிலீஷால கதைக்கிறாங்க. டக்குன்னு திரும்பி தங்களை ஆக்களை சங் சங் கோங்கம் தான் கதைக்கிறாங்க.
அவனோட மொழியில பற்று.
அதுதான் இப்போ சொல்லுவார். அவனும் தாய்மொழியெல்லாம் கதைக்கிறான். சிங்கள மக்களும் தாய்மொழியெல்லாம் கதைப்பார்கள், தாய்மொழியெல்லாம் சைனும் வைப்பார்.
ம்.
எங்களை மக்கள் மட்டும்தான் வேற்று மொழியில் கதைப்பார்கள், வேற்று மொழியில் தான் சைன் வைப்பார்.
கலஸ் காட்டுறது, பிறகு கதைக்கிறது உரிமையா.
கலர்ஸ் காட்டுறது. அப்போ அப்போ தமிழனுக்கு எல்லா இடம் பிரச்சனை என்னடா?
உரிமைக்கான போராட்டம்.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு தமிழர்கள் வித்தியாசம் தான்.
என்ன
எங்கட இலங்கை தமிழர் தான் இந்த பிரச்சனை. அந்த மொழி பற்றி இல்லை.
தட்டு இல்லை,
வந்து எல்லாம் கதை கதைகள் எல்லாம் அங்கே பிடிக்கிறோம், இங்கே பிடிக்கிறோம், காணியை பிடிக்கிறோம், தீரம் ஒரு பற்று குறைவு என்னடா.
பெரிய கதை. விகாரையை மட்டும் இடிக்க தெரியுது.
ம் அதுதான் சைன் எல்லாம் இங்கிலீஷ்லாம் வைக்கிறது இல்லையே.
அதான் சொல்கிறேன்,
கதைக்கிற இங்கிலீஷில் இங்கிலீஷில் வச்சா தான் ஆ கெத்தண்டு நினைக்கிறேன்.
கெத்து
ஏன் எந்த தமிழ் மொழி எந்த மொழியை கதைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை.
சிங்களம் எங்கேயும் போய் வேறு மொழியில் கதைப்பான், இங்கிலீஷில் கதை கட்டையும் தான் கதைக்க மாட்டாங்க தெரியுமா?
ம்
ஆ ஹிந்திக்காரர் ஹிந்திலாம் கதைப்பான். தாய்மொழி என்று சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம்.
ம்
ஏன்றா உச்சி மாநாட்டில் பங்கேற்க உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்கேற்பதற்காக ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு விஜயம் செய்வதற்காக நாட்டிலிருந்து புறப்பட்டதை அடுத்து நாலு அமைச்சுக்கு பதில் அமைச்சு உடனே நியமிச்சு போட்டு தான் இப்போ போயிருக்கிறாங்க.
ம்
ஷூ ம் நல்ல ஒரு மாநாடு நடக்குது. என்ன உச்சி மாநாடு எல்லாரும் சேர்ந்து கதைக்க போகிற பார்ப்போம்.
ம்
என்னவோ நல்லதை கதைச்சி நல்லதை வாங்கிக்கிட்டு வந்தால் சரி. வாங்கிட்டு வரணும், எங்களுக்கு வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட அந்த கடனை அழிச்சு விட்டா சரி.
ம்
சரியோ?
ம்
சரி. இந்தியாவில் செய்திகள் விளையாட்டு செய்திக்கு வந்துட்டோம். கொற்றாவத்தை ரேஞ்சர்ஸ் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி. கொற்றாவத்தை எங்கட கண்டு தெரியுமா உனக்கு? பத்தி உனக்கே தெரியல.
தெரியல.
நீ அங்கே பருத்துறை போவாய் தானே? எங்கள் பருத்துறை அதுக்கு அங்கால பக்கத்தால் போனால் அவன் குற்றாவத்தை கிடக்குது.
ஆ
ஆ அல்வாய்க்கால போய் அதுக்குள்ளால எங்கேயோ போடுறது.
ம்
யாழ் பல்கலைக்கழக அணி இரு எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களால் வெற்றி. கொக்குவில் வளர்மதி விளையாட்டுக் கழகம் வருடா வருடம் நடத்தும் விக்ரம் ராஜன் கங்கு வெற்றி கிண்ணத்தில் விளையாடினவை. ஆமாம், இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரை கைப்பற்றிய இந்திய அணி சு அடிச்சிட்டாங்க.
ம் சோ ம்
ம் தேசிய நான் இந்தியாவுக்கு தான் நடுவே சப்போர்ட் பண்ணுறேன்.
<laughs>
நான் அன்ற அரசாங்கம் வந்தோடனே அன்ற தோழருக்கு சொன்னாங்க இல்லை, நான் இலங்கை தமிழர்கள் தமிழர்கள் எப்போ நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு மேலே போடுறீங்களோ அண்டையிலேருந்து நான் இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
தமிழா தமிழாக்கள் ஒன்று ரெண்டு பேர் எடுத்தா
அது மட்டும் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
<laughs>
அது புல தானே, இனவாதம் மதவாதம் இருக்குதானே அங்கேயும் இம்மியும் இடவில்லை.
எங்கேயும் இடமில்லை. நாங்கள் நிப்பாட்டுவோம், எடுப்போம்.
தேசிய மட்ட கால்பந்தாட்டம் சம்பியனாக மகாஜன கல்லூரி. சு மீனவர்கள் விவகாரம் இந்திய பாராளுமன்றத்தில் பிரேரணை முன்வைப்பு. இது மீனவர் விவகாரம் எனக்கு கலைச்சி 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 போனேன்.
ம்
எனக்கு மீனவர் விவகாரம் பண்ணுறப்போ எங்கேயோ போயிட்டாங்க. என்ன அது பார்க்கட்டும், கடற்துறை அமைச்சர் சொல்கிறார், பார்ப்போம் செய்கிறார். இவரும் அங்கே போனவர் இந்தியாவுக்கு போயும் கதைக்கா வந்துட்டேன் கவலையாட என்ன ஒரு பிரச்சனை வந்து தீர்க்கலாம்டா தீர்க்கலான்ட்டு இருக்கேன்னு.
ம் <laughs>
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நெற்புதிர் எடுக்கும் நிகழ்வு. ஆ ஜோதியம் ஆ பற்றி எப்படி புதிர் எடுக்கிறோம் கொஞ்சம் ஒரு மேள தாளமெல்லாம் அடிச்சு தான் நடக்குது அல் அலுவல.
நல்லா இருக்கு என்ன? இதில் எடுக்கலாமா என்ன?
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நெற்புதிர் எடுக்கும் அறுவடை நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. நேற்று தைப்பூச தினத்துக்கு முதல் நாள் கொண்டாடப்படும் புதிர் தினம். நேற்று தான் புது தினம் பற்றி எனும் இந்த பாரம்பரிய நிகழ்வில் கோயில் அறங்காவலரும் சிவாச்சாரியரும் முதலாவது புதிரை அறுவடை செய்ய ஆலயத்துக்கு சொந்தமான மறவன் புலவில் உள்ள வயலுக்கு சென்று அந்த வயலில் பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து நெற்புதிர் எடுக்கும் அறுவடை நிகழ்வு இடம்பெற்றது.
மரம் போகிறாங்களா?
இவ்வழிபாட்டு முறை ஓ நல்லூர் கந்தசுவாமி கோயில் மரபுசார் பண்பாட்டு விழாவாக பேணப்பட்டு வருகிறது வருகிறது. அது அத்துடன் இப்புதிர் விழா இருநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஆண்டாக இவ்வருடமும் கொண்டாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஆண்டாம்.
ம் ஓகே, நடக்கு நல்ல வேண நல்ல விஷயம். இப்படித்தான் எடுக்கிறடா புதிர் எல்லாம் முந்தைய எடுக்கிறது.
கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டு கிட்ட வருது என்ன?
ம் எங்களையாக்கள் இப்போ இங்கே இருக்கிற உப்பத்த பொடிகள் இங்கடா இருக்கிறாங்க.
செய்கிறாங்க.
சட்டவிரோத மதுபானம், பெண்ணொருவர் கைது.
எல்லாம் யாழ்ப்பாணத்தில்
யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் நடக்கும் எல்லாம் ஃபேமஸான, எல்லாத்துக்கும் ஃபேமஸான இடம்.
ஃபேமஸான இடம்.
பயங்கரவாதத்துக்கு நிதி அளித்தலை ஒழிக்க மத்திய வங்கி விசேட நடவடிக்கை. பயங்கரவாதத்துக்கு நிதி அளித்தலை ஒழிக்க. சரியோ? ஸ்ரீலங்கா முஸ்லீம் மீடியா போரத்தின் எழுபத்தேழாவது ஊடகத்திறன் பயிற்சி பட்டறை, அதாவது விளம்பரம் போட்டுருக்குறாங்க.
ம்.
சரி, நாங்கள் இந்தியாவில் போவோம் என்ன, இப்படியே போய் கொண்டிருப்போம்.
ம்.
பார்ப்போம். இந்தியாவில் பாரதம் வெளிநாடு வந்துட்டுது. நமீபியாவின் முதல் ஜனாதிபதி ஷாம் நியோமா காலமானார். முதல் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமைக்குரியவர் ஆவார்.
என்ன நாடு என்ன நஃபீமியா?
வயது முதிர்வால் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த ஷாம் நியோமா உயிரிழந்திருக்கும் செய்தி நமீமா நமீபிய மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சரியோ? இவர் தொண்ணூற்றி அஞ்சாவது வயதிலே காலமான. அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அவங்களை தெரிவித்துக் கொள்வோம் என்ன.
நஃபீமியான்னு ஒரு நாடு இருக்குது பார்த்தீங்களா?
ஓ, நமீபியாவின் நிறுவன தந்தை என போற்றப்படும் ஷாம் நியோமா தொண்ணூற்றி அஞ்சாவது வயதில் காலமான. ஆப்பிரிக்க தேசமான நமீபியா தென்னாப்பிரிக்காவின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை அடைந்து சுதந்திர நாடாக வித்திட்ட சுதந்திர போராட்ட தலைவர் ஷாம் நியோமா நமீபியாவின் மக்களால் அந்நாட்டின் முதல் ஜனாதிபதி. பத்தியோடா இப்படியெல்லாம் நடந்திருக்கு தெரியல என்ன.
ம்.
பத்தி அவர் இறக்கத்தான் எங்களுக்கு தெரியும். அடையாளம் தெரியாமல் உருமாறிய இஸ்ரேலிய பயன் பணைய கைதிகள். ஐயோ பத்தியே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தெற்கு இஸ்ரேல் பகுதியில் நோவா இசை கச்சேரி நடைபெற்றது. அப்போது திடீரென அந்த பகுதிகளில் நுழைந்த கமாஸ் தீவிரவாதிகள் நூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை பயண கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மற்ற இப்போ விட்டவங்கள இல்லையாண்டே அவங்க இல்லை ஆக்கள் எல்லாம் மாறுபட்டேன்.
ம்.
ஐயோ பாவங்கள், என்ன என்ன கொடுமையடா இது. அதன் ஒரு பகுதியாக சிறைப்பிடிக்கப்பட்ட அஞ்சூறு நாட்களுக்கு பிறகு எல்ஷா ராமி ஒரு லெவலி மற்றும் ஓகத் பென் அமி என்ற மூன்று இஸ்ரேலிய பயணிய கைதிகள் ஹமாஸ் தீவிரவாதிகள் கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலிய அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். மூன்று பேரும். பத்தி நான் நினைக்கிறேன் முதல் இந்த படம் இதோ என்னடா இது போட்டுருக்கோம்.
அப்படிதான் போல என்ன?
ஓ ஐயோ கடவுளே வேண்டாம். ம் மனக்கவலைகள் விடியவே நெஞ்செல்லாம் பளபளக்குது.
ம்.
பங்களாதேசில் வன்முறையை கட்டுப்படுத்த கூட்டு நடவடிக்கை. வன்முறையில் ஈடுபட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் கைது. இன்றைக்கு தையிட்டிலே நடக்க போனால் நினக்கு ஜோனியார். பங்களாதேஷ் பாதுகாப்பு படையினர் நாடு தழுவிய கூட்டுப்படை நடவடிக்கையின் கீழ் ஆயிரத்தி முந்நூறு நபர்களை கைது செய்துள்ளனர். பராமரித்த முதியவரை காண மருத்துவமனை சென்ற ஜானை. இந்த தையிட்டியை பற்றியால சொல்லி போட்டு டேக்க விட்டேன் நான் முதல் தமிழ்நாடிக்கான்னு சொன்னார்.
ம். ஆ.
அதைத்தான் சொல்லி போட்டு நிற்க எங்கள்ட மோட்டார் சத்தத்தில் நாங்கள் நிப்பாட்டி போட்டு அதை மறந்து போனோம். சொன்னார் சிறுதரன் ஐயா சொல்கிறாராம் தையிட்டியை இடிக்கணும்ண்டு, அடக்கலான் ஐயா சொல்கிறாராம் இடிக்கணும்ண்டு.
ஆ. ம்.
இடிக்கணும்டா சொன்னேன். வேறு ஒன்று எப்படி இடிக்கிறது, ஆர் இடிக்கிறது, எப்போ இடிக்கிறது?
ம். ம்.
சொல்லே இல்லையா? அப்ப மக்கள் கேள்வி கேட்கல, மக்கள் கேட்கணும் ஆரையே அடிக்கிறதுண்டு.
ம். ம்.
நீங்க வாரிகள் அடிக்க அலைவாங்க அலைவாங்கல் அடிக்கிறதோ நீங்கள் தான் கேட்கணும்.
ம்.
கேட்டால் தான் சும்மா அடிக்கிற அடிக்கிறேன்னு மக்களை உசுப்பேத்தி போட்டு பேருந்து ஆறு போய் அங்கே தொங்குறது தலைகளா அதை தொங்குவாரு மக்கள்லாம் தொங்கணும்னு நேற்று கடுமையாக கொஞ்சம் கதைச்சார் தமிழ்நாட்டியா.
என்ன நடிக்கிறது? ஆ. <laughs>
இடிக்கிறேன்னு சொன்னால் தெரியும், ஏன் இடிக்கிற எப்படி அடிக்கிறேன்னு தெரியணும் என்று சொல்லியிருந்தார்.
ம்.
அது மாதிரி எனக்கு இன்றைக்கு அந்த தையடி பயத்தை தான் ஏதோ அமைதியாக செய்யணும் என்ன அந்த போராட்டத்தை.
ம்.
பராமரித்த முதியவரை காண மருத்துவமனை சென்ற யானை என்ன உண்மன்ற இங்கே பராமரித்த முதியவரை காண மருத்துவமனை பேருக்கு யானை.
ம். நல்ல விஷயம். எப்படி ஜான?
இன்றைய காலகட்டத்தில் பாசம் அன்பு என்பது வெறும் சொல்லாக உள்ளதாக பெரும்பாலானோர் உணர்கின்றனர்.
ம்.
ஒருவர் காட்டு காட்டும் பாசத்தை புறந்தள்ளும் சம்பவங்களை இன்றைய சமூகத்தில் அதிகமாக நடைபெறுவதாக, அது மனுஷருக்க மனுஷர், ஆறறிவு மனிதர்கள் தான் இப்படி, ஐந்தறிவு உள்ள விலங்குகள் அப்படி இல்லை என்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகும் பல வீடியோக்கள் உணர்த்தியுள்ளன.
ம்.
பத்தி அந் அதை அப்படி தற்போது பகிரப்படும் வீடியோ பார்ப்பவர்கள் உணர்ச்சியில் கண்ணீர் சிந்த வைத்துள்ளது. இருபத்தேழு வினாடிகளை ஓடும் ஒரு வீடியோவில் யானை ஒன்று மருத்துவமனை, அது இருபத்தேழு வினாடி தான். இஸ்ரேலிய படையினரால் கொடுமைக்குள்ளான பாலஸ்தீனியர் வைரலாகும் காணொளி.
பார்த்தீங்களா? எப்படி இருக்கிறாண்டு?
எலும்பு கூடு மாதிரி கிடக்கு நாக்களை பார்த்தேன்.
அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இதுக்கு என்னத்தை சொல்றா?
இதுக்கு சொல்ல போறீங்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதுதான் அது பரவாயில்லை, இது ஆகப்பாவம் என்ன கொடுமையா. ஏன் அப்போ மனுஷன் மனுஷன் என்ன பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் தங்கச் சுரங்க தொழிலாளர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் பலி.
ம்.
சுரங்க தொழிலாளர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தனர். ஐயோ எனக்கு ஏறாதாம்டா, இது என்னடா இந்த பக்கம் பாசிக்க கூடாதா?
ம். அப்ப வெளிநாட்டு செய்தி வேணாம்.
ஓ மக்கள் மக்களே முடியவில்லை. சீரியாவுக்கு கிடைத்த உலக அங்கீகாரம். எங்கண்ட சீரியா மனைக்கு என்ன?
ம்.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உலகின் மிகவும் வரவேற்கத்தக்க நகரமாக இலங்கையின் சீரியா தரப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த அங்கீகாரம் முன்னூற்றி அறுபது மில்லியனுக்கு அதிகமான சரிபார்க்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் மதிப்புரைகளை அடிப்படையாக கொண்டது.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். எங்களுடைய நாடு வாழ்க வளர்க.
ம்.
இது சீரியாவை சூழ உள்ள
முன்னூற்றி அறுபது மில்லியன் பேர்ட்ட எடுத்துருக்காங்க.
ஓ இதைப்பார், இது சீரியாவை சூழ உள்ள விருந்தோம்பல் மற்றும் கவர்ச்சியை எடுத்து காட்டுகிறது. இலங்கையின் கலாச்சார முக்கோணத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சிகிரியா இயற்கையின் சிறப்பையும் ஆழமான வரலாற்றையும் இணைக்கும் ஒரு கட்டாய சுற்றுலா இடமாகும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான சிகிரியா பாறை கோட்டை மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளை வழங்குகிறது. என்னடா ஓ வழங்குகிறது மற்றும் பண்டைய இலங்கையின் கட்டடக்கலை பிரகாசத்தை எடுத்துக்காட்டுகிறது. கட்டடக்கலை சிற்பக்கலை எல்லாம் சூப்பர். கோட்டைக்கு ஏறுவது முதல் கிராம வாழ்க்கையின் அமைதியை தழுவுவது வரை சிகிரியா சாகசம் மற்றும் அமைதியின் மறக்க முடியாத கலவையாக வழங்குவதாக புக்கிங் காம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாத்தீங்க மன்னார் மாவட்ட பொங்கல் விழா. இதே முப்பது பொங்குவினோம் மன்னார் மாவட்டத்தில். இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் மற்றும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஒழுங்கமைப்பு கோட்டை வேட்டையா முறைப்பு அருள்மிகு ஆதி உப்பாங்குப்பு கொண்டாடுறாங்க.
ஓ
விட அவங்க கொண்டு
ஒரே பொங்கல். நான் சொன்னதானே பொங்கல் வந்து அண்டே அதுக்குரியதுண்டு இல்லை. இப்போ அதெல்லாம் யாரும் பொங்கலாம் இப்பயும் பொங்கலாம்ன்ற மாதிரி எல்லாம் வந்துட்டுது.
பண்பாட்டு பேரணி எல்லாம். மரக்கடத்தல் முறியடிப்பு, வாகனத்துடன் சாரதி கைது, பதினோரு தேக்கு மர குற்றிகள் மீட்பு.
ம்.
நெடுங்குளம் கூழாமுறைப்பு காட்டு பகுதியில் கடத்துவதற்காக தயாராக இருந்த கூழாமுறைப்பு நாங்கள் அந்த ஒட்டு சுட்டான் போட முடியாதாரே அந்த பாதை சரி. ஒருவரையும் ஒட்டு சுட்டான் போலீசார் கைது செய்துள்ளனர். ஒட்டு சுட்டான் போலீசார் வேலை மோசமாக தான் அட்டியா புட்டி எல்லாம் அங்கே அடக்கி போடுவோம்.
ம். நெடுங்கணி வ வவுனியா டிஸ்ட்ரிக்டா முல்லை முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்டா சொல்லுங்க பாப்போம்.
வவுனியா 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 வவுனியா
சரியா சொல்லிக்கிறேன். ம். சும்மா சரியா சொல்லிக்கிறார்.
வவுனியா வடக்குறா. ம் முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் குளாரைப்பு பி காட்டு பகுதியில் மரக்கடத்தல் இடம்பெறுவதாக ஒட்டு சுட்டான் போலீஸ் நிலைய பிரிவு குற்ற தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சுபேசனுக்கு அங்கே பொறுப்பதிகாரியாக இருக்கிற தமிழன்.
நான் சரியா நானே தெரியாது. ம்.
சரி, எங்க ஒட்டு சுட்டான் அவர்.
குடிதான்.
ஓ அன்றைக்கு அந்த டிப்பர் ரோல் இருக்குல்லோ, டிப்பர் ரோல் இல்லாத மறைச்சி மறைச்சி இந்த மண்ணெண்ணெயிலே ஓடுதாம்டா. அப்போ டிப்பர் ரோல் அவங்க மண் விலை கூடத்தானே மண்ணெண்ணெயை தான் விட்டு விட்றது.
ஆ.
மண்ணெண்ணெயிலே ஓடக்கூடாது.
ஆ.
ஓடி போட்டு ரெண்டு மூணு பேர் பிடிச்சி கோட்ஸு கழுதி விட்டாராம்.
<laughs>
ஓ கோட்ஸு கழுதினால் அது ஐம்பது உலகத்துக்கு மேலே கட்டணுமாடா. அப்போ கோட்ஸில் மண்ணில் ஓடக்கூடாது.
மண்ணெண்ணெயில ஓடக்கூடாதாம்மா?
டீசலுக்கு புத்தகத்தில் உள்ள வரை தானே ஓடணும். டீசல்ண்டா டீசல் வேணாம், டீசல் தானே ஓடணும்.
மண்ணெண்ணெய் ஏன் ஓடுறாங்க?
மண்ணெண்ணா விலை குறையலோடாப்பா,
அதுக்காக ஓடுறாங்களா? அவ என்ஜின் பழுது இல்லையா?
அதுக்காக விட்றாங்க. அது அது அவங்கள பொறுத்தது, எங்களுக்கு தெரியாது. தையிட்டி விகாரைக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு செல்வம் எம்பி தெரிவிப்பு. போட்டு வாங்க போய் ஆர்ப்பாட்டத்தை செய்யுங்க. அவர் வர தெரியும் ஆதரவு தெரிவிப்பார். என்ன வருவாரு பாப்போம்.
ம். தெரியல.
வந்தானே இல்லை என்ன வரட்டும் பாப்போம். நாளைக்கு பார்ப்போம். நாங்கள் நாங்கள் பேப்பரை தானே பார்க்குறோம்.
ம்.
பதினஞ்சு இந்திய மீனவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபா அபராதம். எல்லாம் கொடுத்து கொடுத்து பேரும் வெள்ளம் தானே என்னடா.
ம்.
இந்தியாவில் மாகாண சபை முறைமையில் தேசிய மக்கள் சக்தி கை வைக்காது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. மாகாண சபை முறைமை என்பது தாம் வென்றெடுத்த உரிமை என தமிழர்கள் கருதுவதால் அந்த உரிமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கை வைக்கும். கதைகளெல்லாம் நல்ல கிடக்கு என்னடா.
ம்.
செயல்பாடையும் காட்டணும் என்ன.
ம்.
ஓ அமைச்சர் பரவாயில்ல செய்கிறார் என்னடா. ஆனால் தனியாக தானே அப்போ வரேன்.
ஆ.
வாகனத்தில் டிரைவர் ஓடி கொண்டு வர இவர் இவர் கூட தெரிஞ்சால் அதுவும் ஓடி வந்துடுவார் கூட என்ன.
<laughs> அது அர்ஜுனா விளையாட்டு மாதிரி வந்துடும்.
ஓ ஒரு வாகனத்தை பார்த்தாலும் ஒரு பரண போலாம் கிடக்கு. அது ஒரு பழைய வாகனம், அதெல்லாம் பாரு.
சிலாக்களுக்கு முருகன் இப்படி தான். நான் ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்துடுறேன்.
ஓ உனக்கு டாஜி மாதிரி என்ன.
அது மாதிரி எவ்வளோதான் இருந்தாலும் அது
இப்போ எத்தனை லட்சம்? இப்போ ஒரு மூட்டைக்கு வந்து இருபத்தி மூணு லட்சமா.
பார்த்தீங்களா? வேன் சும்மா வேண்டும்.
நாங்கள் கார் எடுக்கவே சைக்கிள் எடுக்கவே காரில் கார் நாங்கள் கார் எடுத்த காசு இவ்வளோ அந்த காலத்தில் ஆக்கள் என்ன.
காசு இல்லை பேருந்து.
தேங்காய் சம்பல், அரிசிக்கு வீட்டு பிரா வீட்டு பிராணி, மின்தடைக்கு குற்றாங்கு காரணம்.
தேங்காய்க்கு சம்பல். ம்.
ம் தேங்காய்க்கு சம்பல் சம்பல் கூட போட்டுத்தானா தேங்காய் தட்டுப்பாடு வந்தேன்னு சொன்னாங்க. அரிசி ஏன்னு பார்த்தா வீட்டு பிராணிகளுக்கு எல்லாம் அரிசியை போடுறீர்கள் அப்போ என்ன இப்போ மின்தடைக்கு குற்றாங்கு தான் காரணம்ன்றாங்க. அனித அரசின் பொறுப்பற்ற பதில்களுக்கு கம்பன் பில கடும் கண்டனம்.
<laughs> லூசுக்கா கேட்குறீங்கன்னு பேசி விட்டார். ம்.
வீடு புகுந்து மோட்டார் சைக்கிள் கைத்தொலைபேசி திருட்டு புதுக்குடியிருப்பில் சம்பவம். களவெல்லாம் வன்னிக்கு போட்டு தண்டதான் பெரிய ஒரு அதிசயமும் என்ன.
ம்.
அங்கே பக்கத்து பக்கத்தில் வீடு வேடாப்பா இல்லையே. இலங்கை போக்குவரத்து சபை அதானே இது போகிறது சந்தேகம். பேருந்து சாரதியை தாக்கிய மூவர் கைது.
புடிச்சிட்டாங்க.
பிடிச்சி போட்டாங்க அன்றைக்கு என்ன வாழ்வட்டு. அது ஒரு பிரச்சனையும் இல்லையாமே. ஏதோ சீட் இல்லாமல் ஏதோ பொம்பளை பொண்ணு அவளுக்கு சீட் இல்லையா.
ஆ.
அப்போ அவள் சீட் இல்லையாண்டு ஏதோ கழிச்சோன்னு ஏதோ டிரைவர் ஏதோ கழிச்சோன்னு ஏதோ அப்படித்தானே ஏதோ வாய்த்தர்க்கம் வந்து விட்டுப்பட்டேன்னு சொன்னாங்க.
ஆ.
ஓ என்ன கிடைச்சல புடிபட மாட்டோம் யோசிக்கிறேன். என்ன மன்னர் சூட்டு சம்பவம் சந்தேக நபர்கள் விளக்கமறியல் நீடிப்பு. அது சூட்டு சம்பவம் அங்காரே இப்படியே போகுது, இப்படியே போய் போய் இப்படியே நின்றுருமே என்ன எல்லாம்.
ம்.
இப்போ இது மறந்துடுவோம் எல்லாரும். சேர்ந்து என்ன நடக்குன்னு தெரியாது, உள்ளார விட்டாலும் தெரியாது, போனாலும் தெரியாது.
தெரியாது.
வடக்கில் பரவும் வெள்ளை தாக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குக.
ம்.
தென்னை பயிர் செய்கை தலைவரிடம் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் வலியுறுத்து.
கேட்டுருக்கார்.
கடிதம் போட்டு விட்டுட்டோம் நாங்கள். ஐயா இப்போ அவசரமாக நேற்றுன்னு சொன்னார் என்ன செய்யுங்கூடா செய்யுங்கூடா அவரும் கடிதம் போட்டுட்டாடான்னு. அவர் ஆள் என்ன.
ஆளுநர் ஐயா.
ஓ அவர் ஒரு உண்மைதான் என்ன, ஆள் ஒரு நல்ல விஷயக்காரன் தான், நல்லா செய்கிறார் என்ன.
ம். ம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏதோ செய்யட்டும். எங்கண்ட இருக்கும் வரைக்கும் எங்கண்ட நாட்டை முன்னேற்றி போட்டு போனால் சரி. சரி வடக்கு மாடம் கணக்கு கிடக்கு இந்த ஈயை பற்றி என்ன.
ம்.
சரி அப்போ செய்யட்டும் என்ன. வடக்குக்கு அந்த ஈய கிரியை குறைக்கணும்.
ம். குறையுங்க.
சரி நாங்கள் செய்திகள் இத்துடன் நிறைவு பெற்றன.
முடிஞ்சதா?
நாங்கள் வ வலம்புரி ஆசிரியர் சங்கத்தில் சந்திப்போம். நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.